மகா மகா. ஆ அத்தை வந்தாச்சா? ஆ வந்தாச்சுமா. வியாபாரம் எப்படி அத்தாச்சு இன்னைக்கு? ஆ பரவாயில்லம்மா. இரநூறு வடை எடுத்துட்டு போனேன் இல்ல, இன்னைக்கு ரெண்டு பேரும் அதிகமாவே கேட்டாங்க வடை வேணுங்கான்னு. இல்லம்மா அப்படின்ட்டேன். ஐயோ அப்புறம் என்னத்த பண்ணீங்க? என்னம்மா பண்ண முடியும், நாளைக்கு கொண்டு வரேன்னு. இல்லக்கா இன்னைக்கு அமாவாசை, இன்னைக்கு தான் படைக்கணும்னு நினைச்சேன், இல்லன்ட்டீங்க, சரி விடுங்க அப்படின்ட்டாங்க. ஓ அப்படியா அத்தை? அப்படின்னா இந்த விசேஷ நேரத்துல தான் நமக்கு அதிகமாக தேவைப்படுது. அந்த நேரத்தில் நம்ம எக்ஸ்ட்ராவாக மாவு போட்டு அரைச்சிக்கலாம். ஏன் அத்தை? ஆமாம்மா அப்படிதான் பண்ணணும். இந்தா காசு. ம் சரிங்க அத்தை. சந்தோஷம் வந்துட்டானாமா? இல்லத்த இன்னும் வரல. இன்னும் வராம இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? நேரம் காலமா வர வேண்டியதானே. சாப்பிட்டியா எதுவும்? இல்லத்த மாமா தான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னாருல. ஐயோ அதை மறந்துட்டேன் பாரு, நான் சாப்பாடு ஆக்கணும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். சரி சரி, இது ஃபோன் எது இருந்தால் கூட பரவாயில்ல, அவனுக்கு ஃபோனை பண்ணி கேட்கலாம். சரி இந்த பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு நான் அந்த பக்கத்து வீட்டில் போய் ஃபோன் வாங்கிட்டு வந்து பண்ணுறேன். நீ போய் படிப்போ. ம் சரிங்க அத்தை. வீட்டுக்கு ஒரு சின்ன போனா ஒன்று வாங்கணும்.
என்னங்க
என்ன
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு போது வேணும்னு ஓஹோ ஓஹோ ஓஹோன்னு இருக்கீங்க. என்ன கொழுப்பா?
ஏமா இந்த வீட்டுல இருமறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா?
நீங்க இருமுனீங்களா இல்ல வேணும்னு உருமுனீங்களான்னு எனக்கு என்ன தெரியாத நினைச்சிட்டு இருக்கீங்களா? சம்மந்தி வீட்டு இருந்தாங்கன்னு தான் பொறுமையா இருந்தேன்.
முதல்ல நான் பொண்ணை கொடுப்பனா கொடுக்க மாட்டேனானே தெரியல, அதுக்குள்ள நீ பாட்டுக்கு சம்பந்தி சம்பந்தின்னு இருக்கிற.
நீங்க என்ன முடிவு பண்றது? நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த குடும்பம் தான் எனக்கு சம்மந்தி.
நீ முடிவு பண்ணா போதுமா? நான் முடிவு பண்ண வேணாமா? ஆ, நகையெல்லாம் போடணும்னு சொல்றாங்க, நீ போட்டுருவியா? வேலை வெட்டி பார்த்து போட்டுருவியா?
இங்க இருங்க, நம்ம வச்சிருக்கிறதே ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வச்சிருக்கிறோம். அதுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறீங்க? எல்லாம் உங்க தம்பி வீட்டுக்கே செஞ்ச வரைக்கும் போதும். இனிமே நம்ம பிள்ளைக்கும் பார்த்து செய்யணும்.
செய்யணும் தான், நான் செய்ய மாட்டேன்லாம் சொல்லல. அதுக்குன்னு மொத்தத்தையும் கேட்டா எங்கிட்டு போறது?
இந்நேரத்துக்கு உங்க தம்பி வீட்டில் கேட்டிருந்தாங்கன்னா அவங்க பிள்ளைங்களுக்குன்னா ஓ அவ்வளோத்தையும் அள்ளி கொடுத்துட்டு வருவீங்க. என் பிள்ளைன்னா இலக்காரன் தான்.
இங்க யாரு, அவங்களும் வசதியானவங்க தான். நீங்க அதை போடுங்க இதை போடுங்கன்னு அவங்க வாயை திறந்து கேட்கவே இல்லை. நீங்க போடாதீங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க. நாங்க தான் அப்படியெல்லாம் போடாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வம்படியா போட்டது. அதுவும் எங்க அம்மாவா போட்டா இந்த பதினஞ்சு பவுன் அவ்வளவுதான். மற்றபடி அவங்க வந்து அதை போடு இதை போடு இவ்வளவு பவுனு போடுலாம் அவங்க கேட்கவும் கிடையாது. நீங்க போடாதீங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க. இன்னத்துக்கும் மொத்த செலவையும் அந்த குடும்பம் ஏத்துக்குச்சு. இது செலவு பண்றதுக்கே கஞ்சத்தனம் படுற குடும்பமா இருக்கு.
என்னையா எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்களா? ஆ எல்லாம் போயிட்டாங்க. போனோனே வரீங்க, எதுக்கு வந்தீங்க இப்ப? உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? என்னையா என்ன சொன்னாங்க?
என்னத்த சொல்றது,
என்ன மாப்பிள்ளை எல்லாம் பிடிச்சிருச்சா ஜூலிக்கு? எப்படியா?
அதெல்லாம் பிடிச்சிருச்சு. ஆனா என்ன, இப்ப முந்நூறு சவரன் போடணும்ன்றா, எங்கிட்டு போறது நகை விற்கிற வேலைக்கு?
ஆத்தி அம்புட்டுக்கு எங்க போறது?
அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க இப்பதான் நம்ம கிட்ட இரநூறு பவுன் இருக்குல்லங்க, அப்புறம் என்னங்க ஒரு நூறு பவுனு இன்னமும் கொஞ்சம் லோனு போடுங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் வேலைக்கு போங்க, சம்பாரிச்சு எப்படி இது பண்ணிடலாம். அப்புறம் நம்மக்கிட்ட தான் ஒரு நாலஞ்சு இடம்லாம் இருக்குல்ல, அதை விற்று அப்படி எதுவும் பண்ணிடலாங்க. ஏண்டி இம்பிட்டு தூரம் பேசுறல, நீ வேணா போய் வேலை செஞ்சு பாரு. என் பையன் இத்தனை வருஷமா இந்த குடும்பத்துக்காக உழைச்சு உழைச்சு கொட்டுனான். இனிமேலாவது வீட்டோட இருந்து அவன் சந்தோஷமா இருக்கட்டும்னு பார்த்தா இப்பயும் அவனை வேலைக்காரனாவே ஆக்கிட்டு இருக்கியே. அவன் காசு காய்க்கிற மரமா என்ன? எனக்கு அதெல்லாம் தெரியாது, இந்த சம்பந்தம் முடிச்சே ஆகணும். என்னடா இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறா? யாரு என்னன்னு தெரியல, கொஞ்சம் விசாரிச்சுட்டு பொறுமையா பண்ணணும். எடுத்தவங்க கவுத்தவனு பண்றதா?
எனக்கு எதுவுமே புரியலம்மா. இப்போ ஜூலிக்கு இத்தனை நாளா கல்யாணம் வேணாம் வேணான்னு சொன்னா, இப்போ மாப்பிள்ளையே எனக்கு பிடிச்சிருக்குன்னு வேற சொல்லிட்டா. சரி, பிள்ளைக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு ஒரு பக்கம், அதுக்குன்னு இவ்வளோத்தையும் கேட்டா எங்கிட்டு போறதுன்னு ஒரு பக்கம் யோசனையா கிடக்கு. இந்த வயசுல கடனை உடனே வாங்கிக்கிட்டு பின்னாடி எங்கிட்டு போறது?
ஷோ கடவுளே. சரி, ஜூலி சம்பாரிச்ச பணத்துல ஒத்த ரூபா கூட நீ வாங்கினது கிடையாது. அவகிட்ட இருந்து பணத்தை வாங்கி அதுல நகை நட்டை வாங்கிருவோமா? எதுக்கு இந்த வயசுல நீ கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? வயசான காலத்துல இப்பெல்லாம் யாருக்கு எந்த நேரத்துல என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேங்குதுடா.
இல்லம்மா, அப்பையிலேருந்து சரி இப்பையிலேருந்து சரி, பிள்ளைங்க கிட்ட பத்து ரூபா வாங்கி நம்ம செலவு பண்ணக்கூடாது. நம்ம காசு இருபது ரூபா கூட பிள்ளைங்க கிட்ட இருக்கலாம். அதனால அதெல்லாம் வேண்டாம்மா, பார்த்துக்கலாம். என்ன பண்றது, பார்த்துக்குவோம்.
வாழ்றது கொஞ்ச நாள்டா, இத்தனை வருஷம் தான் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு வெளிநாட்டிலேயே உன் காலத்தை போக்கிட்ட. இருக்கிற கொஞ்ச நாளாவது எங்க கூடயே இருந்து இந்த கடைசியில இருந்து கட்டையை தூக்கி போடுவேன்னு பார்த்தேன். அதுக்கு வழி இல்லாம பண்ணிட்டா.
யார் வீட்டுல கேட்கறது போனு? மதிய நேரத்துக்கு தூங்கி இருக்க மாட்டால. சரி அவகிட்டே போய் கேட்போம். மதி, மதி, நான் தாம்மா. படுத்தாச்சா? சரிம்மா, போன் இருக்கா? கொஞ்சம் தரியாமா? இன்னும் சந்தோஷ் வரல. ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன் எங்க இருக்கான் என்ன ஏதுன்னு.
ஏக்கா, உங்க வீட்ல எத்தனை பேர் வேலை செய்றீங்க? ஒரு போன் வாங்கி வச்சுக்கிறதுக்கு என்ன?
இல்லம்மா, ஃபோனு வாங்கணும், இன்னும் வாங்கல.
ஓ, காசு இப்படி எல்லாம் மிச்சம் பிடிக்கிறீங்களோ?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லம்மா.
காசு வந்தா செலவு பண்ண மனசு வராதாமா. அது சரியாவில இருக்குது. பேக்கரிக்கு ஆர்டர் புடிச்சு செய்றீங்க, அது போக வீட்டிலேயே வடை சுட்டு தெரு தெருவா விக்கிறீங்க. உங்க பையன் தனியா வேலை செய்யறான், அது போதாத குறைக்கு நீங்களும் இந்த குளத்து வேலைக்கு போறீங்க. இம்புட்டு சம்பாதிக்கிறீங்க, ஒரு போன் வாங்க முடியாதா?
வாங்கணுமா, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி போனு தேவையில்லை.
இப்படி எல்லாம் மிச்சம் பிடிக்கிறீங்க. என் போன்ல பேலன்ஸ் இல்லக்கா.
என்னம்மா இப்படி சொல்ற? தம்பி வேலைக்கு போகுது, போன்ல பேலன்ஸ் இல்லையா?
உங்க வீட்ல மூணு பேர் வேலை செஞ்சா போன் வாங்க முடியல. என் வீட்ல அவர் ஒருத்தர் தானே வேலை செய்யறாரு. நான் எப்படி போனுக்கு பேலன்ஸ் போட முடியும்?
சரிம்மா, சரி நான் வரேன்.
நாங்களேனா இழுச்சவாயா தலையில எழுதி ஒட்டியிருக்கு, ஊர்ல உள்ளவங்களுக்கு இலவசமா போன் பண்ணி தரப்படும்னு.
அத்தை படுத்துட்டீங்களா?
ஆமாம்மா படுத்துட்டேன். நீ போய் தூங்கலையா?
இந்த பாத்திரம் கொஞ்சம் கடந்துச்சு அத்தை, அதான் அதை கழுவி வச்சுட்டு அதான் குளிச்சுட்டு இப்போதான் போகிறேன். நீங்கள் தூங்குங்க, ஏதாவது ஒன்றுனா உடனே கூப்பிடுங்க. கதவு திறந்து தான் வச்சுருக்கேன், சாத்தலை.
ஆ சரிம்மா.
சரி அத்தை, படுத்துக்கோங்க.
ஆ சரி போ.
எப்பா வெயில் காலம் ஆரம்பிச்சதுன்னா ஆரம்பிச்சது வேர்த்துக்கிட்டே இருக்கு. குளிச்சாலும் இந்த வேர்க்க மட்டும் நிற்கவே மாட்டேங்குது. ஐயே, அன்பு தூங்கிட்டு தானே இருக்கா, சிரிச்சு அப்படியே எழுப்பி விட்டுருங்க. அப்புறம் ராத்திரி முழுக்க முழிச்சுக்கிட்டு இருப்போம்.
ராத்திரி வந்து கொஞ்ச நேரம் போன் பாக்குறேன், அது உனக்கு பொறுக்கலையா?
பொறுக்கிறது பொறுக்காததெல்லாம் இருக்கட்டுங்க. இப்படி தூங்குற நேரத்துல போனை சவுண்டா வச்சுக்கிட்டு வாழு வாழுன்னு சிரிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தா அவ என்ன பண்ணுவா? அப்புறம் தூங்குவாளா மறுபடியும்? அவளை தூங்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது இப்பெல்லாம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தூங்கு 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 தூங்கு. இப்பதானே சொன்னேன், பாத்தீங்களா அழ ஆரம்பிச்சிட்டா?
அவ நான் சிரிச்சதுக்கு அழுந்தாலோ இல்லையோ, நீ கத்துற கத்துக்கே அழுதுருவா.
ம், இப்படி தூரம் சொல்றீங்களா? ஒரு ரெண்டு நாளைக்கு இவளை மேய்ச்சி பாருங்க, அப்ப தெரியும் என் வலியும் வேதனை என்னன்னு.
எம்மாடி கொஞ்ச நேரம் போனை பாத்துக்கிறமா?
ஐயையே, அந்த ஃபோனில் அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியலடா சாமி. எப்போ பார்த்தாலும் போகணும் போகணுன்னு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். முதல்ல அந்த போனை தூக்கி அங்கிட்டு போடுங்க.
நான் ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணும்னா நீ வீட்டு வேலையில முழுகிருவ. நான் கொஞ்ச நேரம் போனை பார்க்கலான்னு பார்த்தா அப்பதான் நீ முக்கியமான விஷயம் பேச வருவ. என்னன்னு சொல்லு.
ஏங்க, இன்னைக்கு சந்தோஷ வந்தாங்க.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா குறை சொல்றதுக்கு? இது நீ திருந்தவே மாட்ட, நீ திருந்தவே மாட்டேன்ற.
ஐயோ, நான் சந்தோஷம்னு சொன்ன உடனே குறைதான் சொல்லுவேனா, வேற எதுவும் சொல்ல மாட்டேனா?
சரி என்ன சொல்லு.
இல்லைங்க, சந்தோஷம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பார்க்கவே எனக்கு சங்கடமா இருக்கு.
கஷ்டப்படுறானா? என்ன சொல்ற?
இல்லைங்க, காலையிலையும் வடை சுடணும்னு சொல்லிட்டு இப்போ மகாவும் வேற பரீட்சைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த வேலையை பார்த்துக்கிட்டு, அப்புறமேட்டு மெக்கானிக் செட்டுக்கு போய் அங்கே வேலையை பார்த்துக்கிட்டு, சாயந்தரம் வந்து கொஞ்ச நேரம் கூட ஓய்வு எடுக்கிறது இல்லை. உடனே தூக்கோலி எடுத்துக்கிட்டு வடையை விற்க தெரு தெருவாக அலையிறாங்க. பார்க்கவே சங்கடமாக இருக்குங்க. இம்புட்டு கஷ்டப்படுறான் என் தம்பின்னு.
என்ன பண்றது, இப்ப கஷ்டப்பட்டதானே பிற்காலத்துல நல்லா இருக்க முடியும்.
ஆமாங்க, பிற்காலத்தில் நல்லா இருக்கலாம் தான். அதுக்குன்னு தூக்குவாளி தூக்கிக்கிட்டு வடை வடைன்னு கத்திக்கிட்டு தெருவெல்லாம் நடந்து போகிறத பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. இப்படியா பட்டவங்கிட்டயா நான் கணக்கு பார்த்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்க வேணான்னு சொன்னேன்னு தோணுதுங்க.
இதனாலதான் நான் கொடுத்துருவோன்னு சொன்னேன். நீ தான் கொடுக்கவே வேணாம், அவங்க தான் இப்ப சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க மூணு பேரும், அதனால அவங்க பாத்துக்கிட்டோம் அப்படி இப்படின்னு. இப்ப இப்படி மாத்தி பேசுற?
அப்போ எனக்கு அப்படி தோணுச்சு. அப்படி தோணுனா மட்டும் அந்த முப்பத்தஞ்சாயிரத்தை என்ன நானாக வச்சுக்கிட்டேன்? கடவுள் அதையும் வந்து ஆஸ்பத்திரி செலவுக்குன்னு கொடுத்துட்டாருல்ல, அதனால நீங்கள்
அதனால நான் என்ன பண்ணட்டும்?
அந்த முப்பத்தஞ்சாயிரத்தை நம்ம திருப்பி கொடுத்துருவோமாங்க.
இதை தானே நான் அப்பவே சொன்னேன், நீ தானே வேணானே.
இப்போ தோணுதுங்க, அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். நானாக இருந்தால் கூட என் வீட்டுக்காக இம்பிட்டு கஷ்டப்பட்டதில்லை. ஆனால் அவன் சம்பாரித்த மொத்த பணத்தையும் எனக்காக கொடுக்கறான். அதுவும் போதாத குறைக்கு மகாவும் என் மேலே அன்பாக இருக்கிறா. நான் திட்டுனா கூட அவ சலிச்சுக்கிட்டு போறா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சங்கடமாக இருக்குங்க. கொடுத்துருவோங்க காசை.
இவ்வளவு தானே உன் ஆசை, நிறைவேற்றிட்டா போச்சு. இந்த மாசம் எப்படி இருபத்தஞ்சாயிரம் வரும். போன மாசம் செலவெல்லாம் போக பத்தாயிரம் இருக்கும்ல, கொடுத்துடலாம் சரியா?
ம் சரிங்க. என் மேலே கோவம் இல்லைல்ல?
எதுக்கு கோபம்? நீ என்கிட்ட இப்படி பேசுனது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்படியாப்பட்ட உமாவை தான் விரும்பி கல்யாணம் பண்ணேன். இப்ப கொஞ்ச நாளா மாறின பாத்தியா, அதை பார்த்தோன்னே நானே பயந்துட்டேன். உன்கிட்ட பேசுறதுக்கே பயமாயிருச்சு. அதனாலதான் நானும் கொஞ்சம் கோபமா நடந்துகிட்டேன். இனிமே அதை பத்தி யோசிக்க வேணாம் சரியா?
அப்போ நிஜமா நான் இப்படி இல்லாததுனால தான் நீங்கள் கோவப்பட்டீங்களா?
ஆமா, என் உமா எப்பயும் இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருந்தாதான் எனக்கு பிடிக்கும். அதை விட்டுட்டு உம்முன்னு கோவமா உருன்னு பாக்குறவங்க எல்லாத்தையும் கத்திக்கிட்டு தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உமாவை எனக்கு பிடிக்கல.
அப்படியா அத்தான்?
அடடடடா, எத்தனை வருஷம் ஆகி போச்சு உன் வாயிலிருந்து அத்தான்னு வார்த்தை கேட்டு. இன்னும் ஒரே ஒரு தடவை அத்தான்னு கூப்பிடு, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
போங்க அத்தான்,
அடடடடா, உமா உமா உமா.
போங்க மாமா. என்னத்த மாமா ஃபோன் பண்ணீங்களா? இல்லம்மா வந்துட்டேன். என்னத்த பக்கத்து வீட்டில் ஃபோன் பண்றேன்னு போனீங்க, ஏன் என்னாச்சு? அது எதுக்குமா உனக்கு, அதெல்லாம் ஒண்ணு வேணாம் இப்போ. என்னத்த சொல்லுங்க. இல்லடிமா, பக்கத்து வீட்டுக்காரி நம்ம வீட்டில் உப்பு இல்லை புளி இல்லை அது இல்லை இது இல்லைன்னு கேட்டுக்கிட்டு வருவா. நானும் வஞ்சகம் பார்க்காம அள்ளி கொடுப்பேன். அவ இருக்கும்போது திருப்பி கொடுத்துருவா, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இன்னைக்கு ஃபோன் பண்ணணும், சந்தோஷுக்கு கொஞ்சம் ஃபோன் கொடுக்குறியாமான்னு கேட்டதுக்கு, இம்புட்டு சம்பாத்தியம் சம்பாதிக்கிறீங்க, வீட்டுக்கு மூணு பேர் சம்பாதிக்கிறீங்க, அப்படி இருந்தும் காசு இல்லை காசு இல்லைன்னு இருக்கீங்க, ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு என்ன அப்படின்னு ஒரு மாதிரியா பேசிவிட்டாமா. அதான் மனசு சங்கடமா போச்சு. சரி விடுங்க அத்தை, நம்மளும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஃபோன் வாங்கிக்கலாம். இனிமே அவங்க கிட்ட யார்கிட்டயும் நம்ம போய் எதையும் கேட்க வேணாம். இல்லைம்மா, நம்ம தொழில் பண்றோன்னு ஏன் இப்படி கூட இருக்கிற அக்கம் பக்கத்துல உள்ளவங்களும் இப்படி எரிஞ்சு கிடக்குறாங்க? இங்கேன்னு மட்டும் இல்ல, எல்லா பக்கமும் அப்படிதான் இருக்காங்க. ஒரு தொழில் பண்ணி முன்னேறிட்டாங்களாவே ஐயோ இவங்க நம்மளை விட்டுட்டு முன்னாடி போயிடுறாங்களே அப்படின்ட்டு நிறைய பேர் இப்படிதான் காஞ்சு போய் கிடக்குறாங்க. அவங்க கிட்டயும் வாய்ப்புன்னு ஒன்று வந்தா கஷ்டப்பட்டு முன்னேறலாம், ஆனா அதை செய்ய மாட்டாங்க. ஆனா அடுத்தவங்களை பார்த்து மட்டும்தான் ஐயோ இவன் எப்படி இருக்கானே, ஐயோ இவன் எப்படி இருக்கானே, இன்னும் இவ்வளவு பெருசா வீடு கட்டிடுவானே அப்படி இப்படி தான் இருக்காங்க. அதெல்லாம் பத்தி நீங்க எதையும் நினைச்சுக்காதீங்க அத்தை. இந்த மாசம் காசு வந்தோடனே நம்ம வீட்டுக்குன்னு ஒரு ஃபோன் வாங்கிக்கலாம்.
அம்மா மகா, ரொம்ப பசி எடுத்துருச்சா? சாப்பாடு கொஞ்சம் செஞ்சு வாங்கிட்டு வரதுக்கு கொஞ்சம் மணி ஆகி போச்சு.
என்ன மாமா இட்லி தானே வாங்கிட்டு வர சொன்னேன்?
இல்ல உனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் பாய் கடையில இருந்து வாங்கிட்டு வந்தேன்.
ஷோ, ஏன் மாமா இப்படி செலவு பண்ணிட்டு இருக்கீங்க? மூணு பேருக்குன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது ரூபா ஆயிருக்குமே. வந்த லாபத்தையும் மொத்தமா முடிச்சிட்டீங்களா?
என்ன மகா இப்படி சொல்ற? சாப்பிடறதுக்கு தானே, வயிற்றுக்கு சாப்பிடறதுக்கெல்லாம் போய் கணக்கு பார்க்க முடியுமா?
ஏன் மாமா நமக்கு ஏகப்பட்ட ஜோலி இருக்கு, இதெல்லாம் எதுக்கு? சரி விடுமா, அதான் அவன் வாங்கிட்டு வந்துட்டான்ல, விடு பாத்துக்கலாம்.
சரி அப்ப நான் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வந்துடவா?
ஆமா வாங்கிட்டு வந்தோடனே கொண்டு போய் கொடுப்பீங்க. என்ன மாமா நீங்க கொடுங்க, உடனே கோபம் வந்துரும் மாமாவுக்கு. ஐயோ ஐயோ, ரெண்டுத்தையும் என்ன பண்றதுனே தெரியல. ஐயா இன்னைக்கு அந்த ஏத்த வீட்டுக்காரிய வீட்டுக்கு வேலைக்கு வான்னு சொன்னேன்ல, அவ என்ன வேலை பார்த்தா தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாலாவா அவ? நானு மருமவ படிக்குது, அதனால வேலை வெட்டியெல்லாம் கொடுக்கறது இல்ல, அதனாலதான் நானும் சந்தோஷம் வேலைக்கு போறேன்னு சொன்னா, இவன் வந்து எதுக்கு மருமவளை கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்க வைக்கிறீங்க, வேலையெல்லாம் கிடைச்சா அவங்கள மதிக்க மாட்டா, அதுவும் இல்லாம அவங்க குடும்பம் முக்கியம்னு போயிடும் அப்படி இப்படின்னு பேசுறாயா. எனக்கு வந்துச்சு பாரு கோவம், புடிச்சு போடு போடுன்னு போட்டேன். இனிமே நீ இந்த மாதிரி குணத்தோட வீட்டு பக்கமே வராத அப்படின்ட்டேன்.
என்னம்மா அந்த அக்கா காலையில நல்லா தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க நம்ம வீட்டுல, நம்ம இப்படி இருந்துகிட்டு இப்படி பேசுறாங்க.
இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அப்படிதாயா, வீட்டுக்குள்ள நம்ம கிட்ட ஒரு மாதிரி நடிப்பாளுக, அப்புறம் வெளியே போனோன்னே இவங்களை பத்தி அவங்க கிட்டயும் அவங்கள பத்தி இவங்க கிட்டயும் சொல்லி குடும்பத்தை பிரிப்பாளுக. இதே ஒரு பொழப்பு தான். அதுக்கப்புறம் மாமியார் மருமகளும் முகத்தையே காட்டிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை பண்ணி விட்டு பெரிய வினையாக்கி விட்டுருவாளுக.
ஓ சாமி, எப்படிதான் இப்படி எல்லாம் இருக்காங்க?
அதுக்கு தான் சொல்றது, நம்ம வீட்டில் மூணு பேர் இருக்கோமா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மூணு பேத்துக்குள்ள கலந்து பேசிக்கணும். அதை விட்டுவிட்டு மூணாவது மனுஷனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணணும்னு வச்சுக்க, இதுதான் ஜாக்குன்னு சொல்லி எவன் மேல இருக்கிற காண்டெல்லாம் நம்ம மேல போட்டுவிட்டு நம்ம குடும்பத்தை பிரிச்சு தள்ளி போடுவாங்க. அதனால யாருக்கிட்டையுமே அளவுக்கு மீறி வச்சுக்க கூடாது சாமி. எனக்கு இப்ப நல்லா புரிஞ்சு போச்சு.
எப்ப எப்படி எல்லாம் இருக்காங்க? ஒரு பொண்ணுக்கு பொண்ணுதான் எதிரின்றது சரியாதான் இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.